Nee Naan Kaadhal சீரியலில் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அபியை வெளியே வர வச்சு அபிக்கிட்ட மீண்டும் பேசி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ராகவ் முடிவு பண்ணி எப்படியோ ஃபோன் பண்ணி அபியை வர வச்சிட்றாப்புல. ஆனால் வர வச்சு என்ன பிரயோஜனம்? என்ன சொன்னாலும் அபி வந்து பார்த்திங்கன்னா கேட்கல. ஸோ நம்ம ராகவ் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உன் அக்காவும் என் தம்பியை காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அந்த அபி வந்து கேட்குறதா இல்லை. ஸோ அப்படி இருந்தால் எப்படி எங்கள் அக்கா வந்து இந்த நிச்சயதார்த்தத்துக்கே சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கேட்காம அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமும் நிச்சயதார்த்தமும் நடந்து முடிஞ்சிடுதுங்க. ஸோ நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம தாத்தா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சதுனாவே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆகாஷுக்கு இன்னும் ரொம்பவுமே ஃபீல் ஆகுது. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ் ஒரு ஐடியா சொல்கிறாப்புல, பேசாமல் நம்ம அந்த மாப்பிள்ளைக்கிட்டே பேசி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு ஏன் சரியாக வராது, கண்டிப்பாக சரியாக வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. ஸோ இப்போ நிச்சயதார்த்தம்லாம் நடந்து முடிஞ்சு போகும்பொழுது நம்ம மாப்பிள்ளையோட கார் மட்டும் செல்ஃப் எடுக்கலைங்க. ஸோ ஏதோ பண்ணியிருக்காங்களாட்டுக்கு நம்ம ஹீரோவும் ஹீரோவோட தம்பியும் சேர்ந்து, அதெல்லாம் நான் காமிக்கல. ஸோ நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி போகிறாரு. ஸோ நம்ம ஹீரோவை பார்த்த உடனே மாப்பிள்ளைக்கு வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. ஏன்னா பேப்பர்லலாம் அவரோட ஃபோட்டோலாம் வருமாட்டுக்கு. ஸோ அதை பார்த்துருப்பாராட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா உண்மையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாப்பிள்ளை கிட்ட சொல்கிறாரு. ஸோ மாப்பிள்ளை வந்து ஓ அதனால தான் அந்த அணு என்கிட்ட ஒழுங்காக பேசுறது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ மாப்பிள்ளை கிட்ட இப்போ எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, அடுத்த வாரம் தான் தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.